Hello friends, நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். நாம இன்னைக்கு ராம் யோகா சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அவங்க சேனலுக்கு மதிப்பெண்ணும் வழங்க போறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். ராம் யோகா எப்படியாப்பட்ட சேனல்னா, ஒருத்தன் அழுது அழுதே காரியத்தை சாதிப்பான்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி தான் அவங்க வீடியோக்கெல்லாம் அழுது அழுது வியூஸ் வாங்கிடுவாங்க. இந்த சேனல் அழுது வீடியோ போட்டு அனுதாபம் தேடுறதுல ஒரு எக்ஸ்பர்ட்டான சேனல் இது. அதே மாதிரி அவங்க வீடியோட தம்ப்நெயில் எல்லாம் பாத்தீங்கன்னா வீட்ல சண்டை, அனுதாபம், பேட் நியூஸ், ஹாஸ்பிட்டல் போறோம், வலி வந்துருச்சு, பிரெக்னன்சி என்று எதற்கும் பயனில்லாத வீடியோக்கள் தான் நிறைய இருக்கும். அவங்க வீடியோக்களை பாக்குற நாம ஒரு விஷயத்தை கவனிக்க மறந்துடுறோம். எப்படி கரெக்டா கேமராவுக்கு முன்னாடி இவங்களுக்கு அழுக வருது, அப்படியே அழுகை வந்தாலும் அதை அப்படியே வீடியோ எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்படி நீங்க கேமரா முன்னாடி தான் இதெல்லாம் பண்றீங்க. இதுல இருந்தே தெரியுது, இதெல்லாம் நீங்க திட்டமிட்டு நாடகமாக்கி பார்க்கிறவங்கள உங்க அனுதாப வலையில சிக்க வைக்கிறதுக்கு தான் இதெல்லாம் பண்றீங்கன்னு. அழுதழுது வீடியோ போட்டா மக்கள் எப்படியாவது பார்த்துருவாங்க என்பதற்காக தான் இந்த மாதிரி சிம்பத்திஸ் வீடியோ நிறைய பதிவிடுறீங்க. பொதுவா அழுதுகிட்டே இருக்கிற வீடு உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. இப்படி நீங்க அழுது அழுது வீடியோ போட்டு உங்களுடைய நெகட்டிவிட்டி எல்லாம் பாக்குறவங்க மேல திருப்பி விடுறீங்க. மொத்தத்துல ராம் யோகா சேனல் நீலி கண்ணீர் வடிக்கும் ஒரு நாடக சேனல் இது. ராம் யோகா சேனலை பார்க்கலாமா வேண்டாமான்னு என்ன கேட்டா அவங்க சேனலை பார்க்கறதுனால எந்த பயனும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இதை ஏன் நான் சொல்றேன்னா, அவர் மனைவி பல வாட்டி கர்ப்பமாகறத காட்டுறாரு, இது நமக்கு தேவையே இல்லாதது. அவர் மனைவி அழுதுகிட்டே இருக்கிறத காட்டுறாரு, அதுவும் தேவையில்லாதது. உங்க மனைவி நகை வீட காட்டுறீங்க, அதுவும் தேவையில்லாதது. உங்க அத்தை மாமா தங்கச்சி அழுகுறதையும் காட்டுறீங்க, அதுவும் தேவையில்லாதது. உங்க மனைவி மஞ்சு என்று ஃபேமிலி பிளானிங் பண்றதெல்லாம் காட்டுறீங்க, அதுவும் தேவையில்லாதது. ஹாஸ்பிட்டல் போறோம் வலியில துடிக்கிறா என்றும் வீடியோ போடுறீங்க, அதுவும் தேவையில்லாதது. சாமி வந்துருச்சு போன் திருடு போச்சுன்னு வீடியோ போடுறீங்க, அதுவும் தேவையில்லாதது. இப்படி நீங்க நகை வாங்குறது, வீடு கட்டுறது, ஃபங்க்ஷன் வைக்கிறது, கார் வாங்குறது, பிரெக்னன்ட் ஆகுறது, குழந்தை பிறக்கிறது என்று தேவையே இல்லாத வீடியோக்கள் பதிவிடுறதுனால தான் சொல்றேன், இவங்க சேனல் எல்லாம் பார்க்காம இருக்கிறது நல்லது என்று.
இவங்க யூஸ்லெஸ்ஸான வீடியோ பதிவிட்டுமே இவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் கொஞ்சம் கூட குறையவே இல்லை, அதிகமாகிட்டே போகுது, அதிகமாகிட்டே போகுது. அது ஏன்னு என்ன கேட்டா, பொதுவாக பார்க்கிற நம்ம மக்களுக்கு ரொம்ப இரக்க மனசு. யாராவது அழுதாவோ கஷ்டப்பட்டாலோ அதை பத்தி நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். இந்த வீக்னஸ பயன்படுத்தி தான் இவங்க இது மாதிரியான வீடியோக்களா போட்டு தள்ளுறாங்க. இப்படி பார்க்கிற மக்களோட வீக்னஸ பயன்படுத்தி இவங்களை என்னென்ன விதத்துல ஏமாத்தலாம், எந்த மாதிரியான வீடியோக்கள் போட்டா அனுதாபம் ஏற்படும் என்பதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இது மாதிரியான வீடியோக்கள் பதிவிடுறாங்க. இவங்க அழுவுறது சண்டைன்னு வீடியோ பதிவிடுறதுனால இவங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ என்று ஒரு ஆர்வத்துல தான் இவங்க போடுற வீடியோக்களை பார்க்க நேரிடுது. அதனாலதான் இவங்க இது மாதிரியான வீடியோக்களை திரும்ப திரும்ப பதிவிடுறாங்க. இவங்கள மாதிரியான யூடியூபர்ஸ் ஏழை நடுத்தர குடும்ப பெண்களை குறி வச்சுதான் இது மாதிரியான வீடியோக்கள் பதிவிடுறாங்க. அப்படிதான் அதிக வியூஸும் வாங்குறாங்க. ராம் யோகா சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் மார்க். ராம் யோகா சேனலுக்கு மிஸ்டர் கிரேசிஃபரின் சஜஷன் என்னன்னா, உங்க மனைவி அழுவுறது, பிரெக்னென்ட் ஆகுறது, ஃபேமிலி பிளானிங் பண்றது, ஹாஸ்பிட்டல் போறது என்று உங்க குடும்பத்தோட அந்தரங்க விஷயத்தெல்லாம் வீடியோவா பதிவிடாதீங்க. வீடியோக்காக உங்க முகத்தை பாவமா வச்சுக்கிட்டு அனுதாபம் தேடாதீங்க. நீங்க உங்க வீடு, உங்க மனைவி, உங்க குடும்பம் எல்லாம் ரொம்ப பர்சனலான விஷயம். ஆனா அதையே கண்டென்ட் ஆக்கி வீடியோவா பதிவிடாதீங்க. அதே மாதிரி பாக்குறவங்க முகம் சுளிக்கிற அளவுக்கு சில வீடியோக்கள் பதிவிட்டிருக்கீங்க, அதுவும் வேண்டாம். திட்டமிட்ட நாடக வீடியோக்கள் வேண்டாம். அதுல நிறைய ஃபேக்கா நிறைய விஷயம் பண்றீங்க. பணத்திற்காகவும் லாபத்திற்காகவும் உங்க இஷ்டத்துக்கு வீடியோ பதிவிடாதீங்க. பார்க்கறவங்க நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு வீடியோ போடுங்க. பார்க்குற வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, முன்பெல்லாம் யூடியூபர்ஸ் நேர்மையா வீடியோ போட்டு வருமானம் பார்த்தாங்க. ஆனா இப்ப வீடியோ போடுறவங்க எல்லாம் தங்களுடைய வசதிக்காகவும் தங்களுடைய சொகுசு வாழ்க்கைக்காகவும் தான் வீடியோ பதிவிடுறாங்க. அதனாலதான் சொல்றேன், இவங்க பதிவிடும் வீடியோக்கள் எல்லாம் நம்மள இமோஷனலா டச் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா அது உண்மை கிடையாது. நம்மளுடைய இமோஷனை பயன்படுத்தி தான் இவங்க திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான வீடியோக்களா பதிவிடுறாங்க.
அதே மாதிரி இவங்க வீடியோக்கெல்லாம் நம்மளை நெகட்டிவிட்டிக்குள்ள தள்ளி விட்டுடும். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப டாக்ஸிக்கான வீடியோக்கள். எனவே நான் இவங்களை சமூக பொறுப்போடு வீடியோ பதிவிடுங்கன்னு சொன்னா இதெல்லாம் அவங்க காதுக்கு கேட்காது. எனவே பார்க்கிற நாம பொறுப்பா இருப்போம். இது மாதிரியான யூடியூபர்ஸ்க்கு உங்களுடைய காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்க வேணாம். எனவே நாம பொறுப்பா இருப்போம். இது மாதிரி சமூக பொறுப்பற்ற யூடியூபர்களிருந்து நாம விலகியே இருப்போம்.
இந்த வீடியோ வந்து முழுசா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தேவைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சுயநலமான உலகங்கிறது சரியா இருக்குது.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி பொல்லாத.